வாங்க இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னான்னு பார்க்கலாம். வழக்கம் போல் சுட சுட சாதங்க, சாப்பாடு வச்சுக்கலாம். இன்றைக்கி பாருங்க, சவு சவு போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. சாம்பார் ஊற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், கத்திரிக்காய் பொரியலுங்க. காய் காய் வச்சுக்கலாம். ஆம்லேட்டு, குட்டி ஆம்லேட் ஒன்று ஊற்றியாச்சுங்க. ஆம்லேட் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி மதிய லஞ்சு பாருங்க, சுட சுட சாதம், சவு சவு சாம்பார் வச்சுருக்கேங்க. அடுத்து கத்திரிக்காய் பொரியல், ஆம்லேட்டு, தயிர் வர ஊற்றி வச்சுருக்குங்க. இன்றைக்கி அவ்வளோதாங்க லன்ச்சு. இன்றைக்கி மதிய லன்ச்சு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.